வணக்கம். இந்தியன் செய்தி கண்ணோட்டத்தில் திட்டமிட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய ஐந்து பேர் இந்தோனேஷியாவில் வைத்து கைது செய்யப்பட்டது தொடர்பான தகவல்களைத்தான் வழங்க இருக்கின்றேன். என்னுடைய இந்த செய்தி கண்ணோட்டத்திற்குள் செல்வதற்கு முன்னர் இந்த என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுடன் ஷேர் பண்ணுங்கள். இனி செய்தி கண்ணோட்டத்திற்குள் செல்வோம், வாருங்கள். திட்டமிட்ட குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய ஐந்து பேர் இன்று இந்தோனேஷியாவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்களோடு ஒரு பெண்ணும் அவருடைய ஒரு ஏழு அல்லது எட்டு வயது மதிக்கத்தக்க பிள்ளையும் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட ஐந்து பேரும் இன் நாளை அல்லது இன்னும் இரு தினங்களுக்குள் இலங்கைக்கு கொண்டு வருவது தொடர்பான செயற்பாடுகளை இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டுள்ளது. இந்த ஐந்து பேரையும் இந்தோனேஷியா போலீசார் இந்தோனேஷியாவில் உள்ள ஜகார்த்தா என்னும் இடத்தில் வைத்து கைது செய்திருக்கின்றார்கள். இந்தோனேஷியா போலீசாருக்கு தேவையான தகவல்களையும் உதவிகளையும் இலங்கையின் விசேட புலனாய்வு துறையினர் வழங்கினர். கைது செய்யும் நடவடிக்கை ஈடுபடும் போது அவர்களும் இந்தோனேஷியா போலீசாருடன் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர்களுக்குள் கேல்பத்ர பத்மகே என்று அழைக்கப்படும் மந்தினு பத்மகே பெரேரா என்பவரும், கொமாண்டோ சலிந்து, பக்கோ சமன், தமிழி லஹிரு என்ற நபர்களும் உள்ளடங்குவதாக போலீஸ் பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் இவர்களை கைது செய்வதற்கான முக்கியமான புலனாய்வு தகவல்களையும் புலனா இந்திய புலனாய்வு துறையினர் வழங்கியதாகவும், அவர்களோடு மட்டுமல்லாமல் மலேசியாவின் புலனாய்வுத்துறை, இந்தோனேஷியாவின் புலனாய்வுத்துறை, அபுதாபி புலனாய்வுத்துறை, தாய்லாந்து புலனாய்வுத்துறை போன்றவையும் இலங்கைக்கு தேவையான தகவல்களை வழங்கி உதவியதாக சொல்லப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட ஆறு பேரில் ஐந்து பேருக்கு சிவப்பு பிடியாணை விடுக்கப்பட்டவர்கள் என்று போலீஸ் பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். கைது செய்யப்பட்டவர்களுக்கு எதிராக கொலை குற்றச்சாட்டுகளும், போதை வஸ்து கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டுகளும், பயமுறுத்தி கப்பம் பெறுதல் போன்ற குற்றச்சாட்டுகளும் காணப்படுகின்றன. இந்த திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்கள் என்று அழைக்கப்படும் இந்த போதை வஸ்து கடத்தல்காரர்களும் பாதாள உலக குழுவினரும் இவர்களுக்கு தேவையான எல்லா விதமான பாதுகாப்பையும் ஆதரவையும் அரசியல்வாதிகளும் அதே நேரம் சில போலீஸ் அதிகாரிகளும் இராணுவத்தில் இருந்த சிலரும் வழங்கியதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாகத்தான் இவர்கள் இலங்கையிலே ஒரு பலம் பொருந்திய அமைப்பாக வந்திருக்கின்றார்கள். இந்த குழுக்களுக்கு அரசியல்வாதிகளின் ஆதரவு இல்லாமல் போன பிறகு, அதாவது அரசியல்வாதிகள் அரச பலத்தில் இல்லாத விடத்து அவர்களுக்கு அந்த ஆதரவு இல்லாமல் போகின்றது, போலீசாரின் ஆதரவு இல்லாமல் போகும் விடத்து இவர்களின் தலைவர்கள் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்று அங்கிருந்து தங்களுடைய குழுக்களையும் செயற்பாடுகளையும் இலங்கைக்குள் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த குழுக்களின் தவர் தலைவர்கள்தான் இன்று இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அத்தோடு மேலும் இந்த பாதாள உலக குழுவினரின் பெயர்களில் அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் இருப்பதாக விசாரணைகளை தெரிகின்றது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் தேவைப்படுவதால் அது தொடர்பான தகவல்கள் மேலதிக தகவல் வெளியிடப்படவில்லை. அதேவேளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கருத்து தெரிவிக்கும் போது அரசியல்வாதிகளுக்கும் இந்த திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கும் இடையில் தொடர்புகள் காணப்படுவதாகவும் அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் இந்த குறிப்பிட்ட திட்டமிட்ட குற்றச்செயல் ஈடுபடுபவர்களின் பெயர்களிலும் காணப்படுவதாகவும் அது தொடர்பான விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். நீதிக்கு மேல் யாரும் இல்லை என்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் கொள்கையின்படி நீதிமன்ற நடவடிக்கைகள், சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். நீதிக்கு மேல் எவரும் இருப்பதற்கு இனி இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் அவர் தெரிவித்திருந்தார். குற்றம் செய்தவர்களுக்கு எதிராக எவ்வித தராதரமும் பார்க்காமல் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கையும் நீதிமன்ற நடவடிக்கையும் மேற் மேற்கொள்ளப்படும் என்பதையும் உறுதிப்படுத்தினார். இதுவரைக்கும் எழுபத்தைந்துக்கு மேற்பட்ட சிவப்பு பிடியாணைகள் விடுக்கப்பட்டதாகவும் அவற்றில் இருபது சிவப்பு பிடியாணைகளுக்கு உரியவர்கள் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருந்தார். இந்த சமூகத்தில் அரசியல் பலம் மற்றும் பணப்பலத்தை பயன்படுத்தி இந்த சமூகத்தை வலம் வருவதற்கு எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இந்த ஊடக சந்திப்பில் தெரிவித்திருந்தார். அதே நேரம் இந்த ஐந்து பேரையும் இலங்கைக்கு கொண்டு வந்த பின்னர் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் சில அரசியல் புள்ளிகளும் கைதாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் அரசியல்வாதிகளுக்கும் இந்த திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கும் இடையில் பெரிய சம்பந்தம் ஒன்று இருப்பதை உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் இந்த திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கால் மேற்கொள்ளப்படும் அல்லது ஈடுபடுபவர்களுக்கு இடையே நடைபெறுகின்ற துப்பாக்கி பிரயோகங்களில் பலர் கொல்லப்படுவது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இன்று நேற்று கூட நடந்திருக்கின்றது, இன்று கூட நடந்திருக்கின்றது இந்த கொலைகள், சூட்டுச் சம்பவங்கள். இவை என்னத்தை புலப்படுத்துகின்றது என்றால், புதிதாக வந்த அரசை அசௌகரியத்துக்கு உள்ளாக்குவதே இவர்களுடைய நோக்கமாக இருந்தது. இதற்கு பின்னால் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படாத மக்களால் தோற்கடிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. என்றாலும் இந்த ஐந்து பேரையும் விசாரணைக்காக இலங்கைக்கு கொண்டு வந்த பின்னர் அவர்கள் விசாரிக்கப்படும் போது பல அரசியல்வாதிகள் அல்லது சில அரசியல்வாதிகள் கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இத்துடன் இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.